தூத்துக்குடி தெற்கு மாவட்டம் தூத்துக்குடி மாநகராட்சி 35வது வார்டு வட்டக்கழகத்தின் சார்பாகவும், மேலும் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பாகவும் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களின் 9ஆம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்ச்சி இங்கு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு தூத்துக்குடி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் அருமை அண்ணாச்சி மாண்புமிகு SP Shanmuganathan அவர்கள் கலந்து கொண்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். மற்றும் தூத்துக்குடி திருநெல்வேலி மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் தூத்துக்குடி மாநகராட்சி எதிர்க்கட்சி கொறடா அருமை அண்ணன் மந்திரமூர்த்தி அவர்கள் மற்றும் 35ஆம் வார்டு வட்டக்கழக பிரதிநிதி பேச்சிமுத்து அவர்கள் மற்றும் மாணவர் அணி துணைத் தலைவர் முகமது அவர்கள், இளைஞர் பாசறை பகுதிச் செயலாளர் உதயகுமார் அவர்கள், மாவட்ட சிறுபான்மையினர் இணைச் செயலாளர் முகமது இம்ரான் அரபி அவர்கள் மற்றும் இதுபோன்று ஏனைய பல கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் கூற்றுப்படி எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் இந்த கழகம் மக்களுக்காகவே இயங்கும் என்று சொன்னது போல இப்பொழுது இந்த கழகம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் சீரோடும் சிறப்பாக இறங்கி வருகிறது. வருகின்ற 2026 தேர்தலில் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டில் அமரும் என்பதை சபதமேற்று எடப்பாடியார் தலைமையில் இந்த தமிழ்நாட்டில் ஆட்சி அமைப்போம் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன். தூத்துக்குடி பி மணிகண்டன், 35வது வட்டக்கழக செயலாளர், தூத்துக்குடி மாநகர மேற்கு பகுதி தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர்.